கடந்த மாதம் டாஸ்மாக் மேலே ஒரு இடி ரைடு, அமலாக்கத்துறை ரைடு நடந்தது. இதன் காரணமாக வந்து அமலாக்கத்துறை ஒரு ஆயிரம் கோடி ஊழல் என்று கூறியிருந்தார்கள். இதன் பின் வந்து இந்த இது தொடர்பாக வந்து வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் சார்பாக ஒரு மனு தாக்கல் பட்டது. அது எப்படின்னா வந்து இந்த சோதனை வந்து ஒரு சட்டவிரோதமானது, ஒரு அரசு ஒரு அரசு இன்னொரு அரசின் அரசாங்கத்தின் மேல் வந்து சோதனை நடத்த முடியாது, சட்டவிரோதமான என்று அறிவிக்க வேண்டும் என்றும், மேலும் வந்து விசாரணை என்ற போர்வையில் அதிகாரிகளை துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்து தமிழக அரசு சார்பாக ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு விசாரணைக்கு வரப்படும் போது அந்த அந்த விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட எடுத்துக்கொண்ட நீதிபதிகள் என்ன காரணத்திற்காக விலகி கொண்டார்கள். விலகி கொண்டும்போது மீண்டும் வந்து வேற ஒரு நீதிபதிக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. அந்த இரண்டு நீதிபதிகளும் விசாரணை செய்யப்படும் இருக்கும்போது அவர்கள் விசாரணை செய்யக்கூடாது அப்படின்ட்டு இது தொடர்பாக வந்து ஒரு உச்ச உச்ச நீதிமன்றத்தை தமிழக அரசு நாடுகிறது. மனு தாக்கல் செய்யப்படுகிறது. மனு தாக்கல் தாக்கல் செய்யப்படும் அதே நேரத்தில் வந்து இந்த வழக்கு என்ன ஆகுது, இங்கே உயர் நீதிமன்றத்தில் பட்டியலிடப்படுகிறது. லிஸ்டிங்ல வந்து அந்த நீதிபதிக்கு உள்ள விசாரணைக்கு வரப்படும் போது தமிழக அரசு சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது. என்னன்னா இந்த மனுவின் விசாரணையை நீங்கள் ஒத்திவைக்க வேண்டும் அப்படின்னு. என்ன காரணத்துக்காக அப்படின்னு நீதிபதிகள் கேட்கப்படும் போது நாங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தை வந்து நாடி இருக்கிறோம் அப்படின்னு இருக்கும் போது, அப்படின்னா நீங்க வந்து முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, இது வந்து நாங்கள் வந்து லிஸ்டிங் பட்டியலிட்டு இருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்ல பட்டியலிட மாட்டோம். மேலும் வந்து நீங்க வந்து நீதிமன்றத்தின் ஒரு கண்ணியத்தையும் குறைக்கிறீங்க, நீதித்துறையின் மேல் நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. ஒரு நேர்மையாக நீங்க செயல்படக்கூடிய ஒரு அரசு என்பது நீதிமன்றத்தின் மேல் நேர்மையை வைக்க வேண்டும். அந்த நேர்மையெல்லாம் மீறி செயல்படுறீங்க. ரெண்டாவது வந்து நீங்க வந்து ஏதோ ஒரு பொது நலனுக்காக நீங்க செயல்படுற மாதிரி தெரியல, நீங்க இருக்கிற டாஸ்மார்க் அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்காக செயல்படுற மாதிரி இருக்கு. நீங்க மீண்டும் ஒரு மனு நீங்க இது தொடர்ந்து விளக்கம் விளக்கம் கேட்டு ஒரு மனு தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே நேரத்துல வந்து இந்த மனு வந்து உயர்நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுக்கப்படுதா இல்லைன்னு சொல்லிட்டு எடுக்கப்படல வேண்டாம், மீண்டும் நாங்கள் விசாரணைக்கு எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல அமலாக்கத்துறை மேல அமலாக்கத்துறைக்கு மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையில ஒரு வழக்கு. அப்படி வழக்கு வந்த உடனே என்ன பண்றாங்க, ஹைகோர்ட் என்ன பண்ணுது, ஒரு வாய்மொழி உத்தரவாக ஆஹ் அமலாக்கத்துறை மீது விசாரணை செய்யக்கூடாதுன்னு அந்த அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு முதல்ல ஒரு தடை வாங்குறாங்க. ஒரு இடைக்கால தடை மாதிரி ஒண்ணு வாங்குறாங்க. அது வந்து வாய்மொழி உத்தரவாக தான் கோர்ட்டு சொல்லுது. ஏன்னா ப்ரொசீடிங்ஸ் கண்டினியூ ஆக போகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. ஆனா என்ன காரணத்தினாலேயோ தெரியாது, இந்த விசாரணையை விசாரிக்க இருந்த அந்த பெஞ்ச் அவங்க இந்த ரெண்டு நீதிபதியுமே அதுல இருந்து விலகுறாங்க. அவங்க கரெக்டா விலகி விலகின உடனே அடுத்த பெஞ்ச் அதுக்கு யாரு அப்படிங்கிறது அறிவிப்பு வருது. அந்த நேரத்துல இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த வழக்கு வந்து வேற ஒரு மாநிலத்துல இந்த வழக்கு விசாரிக்கப்பட வேண்டும், இங்க மாநிலத்துல விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அதை என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்துல போய் அந்த வழக்கை போடுறாங்க. இங்க லிஸ்டிங்க்கு வருது, அதே நேரத்துல உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கை போடுறாங்க. இதுல என்ன சிக்கலாய் போச்சு இவங்களுக்கு அப்படின்னா, ரெண்டுமே இங்க லிஸ்டிங் ஆகிற அதே நாள்ல அங்கேயும் லிஸ்டிங் ஆகுது. அப்ப இவங்களுக்கு வந்து இங்க நான் இப்ப வந்து இங்க இந்த வழக்கை விசாரிச்சுட்டா என்ன ஆகுறது, அப்ப இந்த வழக்கை இங்க விசாரிக்க கூடாது இப்ப தமிழகத்துல.
ஒண்ணு என்னன்னா என்னன்னா இதுல வந்து பல்வேறு கோணங்கள்ல நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த வழக்கே வந்து விசாரணைக்கே வராமல் எவ்வளவு காலதாமதம் செய்ய முடியுமோ அவ்வளவு காலதாமதம் செய்யணும். ஏன்னா நீங்க நல்லா பார்க்கணும். இப்ப இந்த இப்போ இப்ப இங்க வந்து இன்னைக்கு விசாரணைக்கு இந்த வழக்கு வந்ததுன்னா இப்ப இதை பத்தி இவங்க பேசி ஆகணும், இதுல வந்து டிஸ்கஷன்ல வந்து ஆகணும் இன்னைக்கு. அப்ப அமலாக்கத்துறை சார்பில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் இன்னைக்கு கோர்ட்ல அவங்க சமர்ப்பிக்க வேண்டி வரும். இதெல்லாம் இன்னைக்கு நடக்க வேண்டியிருக்கும். அப்ப இதை அவாய்டு பண்ணணும் இன்னைக்கு, இது உங்களுடைய மெயின் நோக்கம். அப்ப இதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன ஒரு சிக் ஒரு வழி அப்படின்னு யோசிச்சாங்களா என்ன நமக்கு தெரியாது. அதனாலேயே இவங்க வேணும்னே உச்சநீதிமன்றத்துல போய் இப்படி ஒரு வழக்கை இங்க போடுறாங்க. இன்னைக்கு என்ன ஆயிருக்கு பாத்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் அதை நாங்க எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அந்த பீலாவை. அவங்க என்ன சொல்றாங்க, நீ நாங்க இங்கதான் இருக்கோம், நீங்க இதெல்லாத்தையும் போய் ஹைகோர்ட்ல போய் முடிச்சுக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் வந்து இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி இப்ப அங்கிருந்து இப்ப துரத்தி விட்டுட்டாங்க.
சரி, இரண்டு இடத்துல பின்னடைவு.
சரி, அங்க போய் இப்ப இவ வந்து இங்க உயர் நீதிமன்றம் எவ்வளவு கேவலமா திட்டமோ அவ்வளவு கேவலமா திட்டிட்டாங்க. இப்ப இது நீங்க என்ன பொதுநலமான தாக்குதலா இல்ல என்ன, நீங்க என்ன பர்பஸுக்கு இப்ப நீங்க இதை பண்றீங்க? இல்ல டாஸ்மாக் அதிகாரிகளை காப்பாத்த காப்பாத்த போறீங்களா? இப்ப யாரை காப்பாத்த நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டு திட்டிருக்காங்க. இப்ப நல்லா பார்க்கணும், நேத்திக்கு ஏதோ வந்து ஆஹ் உச்சநீதிமன்றத்துல வந்து கவர்னருக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்துடுச்சு அப்படிங்கிறதுக்காக இங்க என்ன ஒரு விஷயம் நடந்ததுன்னு நம்ம பார்க்கிறோம். எப்படியெல்லாம் அந்த கவர்னருங்கிற அந்த பதவியை கேவலப்படுத்தி அவரை வந்து அவ்வளோ கேவலப்படுத்தி நீங்க வந்து வீடியோக்கெல்லாம் இங்க போட்டு என்னமோ ஒரு பெரிய, அதாவது உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய கலங்கரை விளக்கம் போன்ற ஒரு தீர்ப்பு என்னென்னமோலாம் ஒரு வரலாற்று திருப்பு முனை என்னெல்லாம் முடியுமோ அவ்வளோலாம் போட்டீங்களே. நான் என்ன கேட்கிறேன்னா, இதே இன்னைக்கு இது வந்திருக்கு, இது இப்ப எவ்வளவு பெரிய செட்பேக் உங்களுக்கு, இது எவ்வளவு பெரிய கேவலம் உங்களுக்கு. இதை பத்தி எங்க எதுவுமே பேசல. இப்ப இதுக்கு நீ சொல்லியிருக்கணும்ல, இங்க ஒன்னையுமே காணுமே. இதுக்கு என்னடா இப்ப இந்த பத்தி ஒரு பெரிய ஒரு செய்தி கிடையாது, இதை பத்தின ஒரு பரபரப்பு விஷயங்கள் எங்கேயும் பேப்பர்ல கிடையாது, இதுக்கான எந்த ஒரு விஷயமும் இங்க இல்லை. இப்ப உண்மையிலேயே இன்னைக்கு ஹைகோர்ட் இவங்களை காரி துப்பி இருக்கு தமிழக அரசு. அதே நேரத்துல உச்சநீதிமன்றமும் போ அப்படின்னு சொல்லி அங்கேயும் குட்டி வச்சு துரத்தி விட்டுருக்கான். இதுதான் நடந்திருக்குங்க உண்மையிலே. ஆனா இதை பத்தி இன்னைக்கு இங்க பேச்சு இல்லை. ஆனா ஒரு விஷயத்த பாருங்க, இப்ப எதுக்காக அப்ப இது இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு ரெண்டு இடத்துல எதுக்கு இந்த கேஸ் வந்து இப்ப போடணும்? அப்ப வேணுமென்றே இதை வந்து காலதாமதம் செஞ்சாச்சுன்னா இப்ப இந்த கேஸே வந்து நடக்காது. அம் அது வரைக்கும் அமலாக்கத்துறையும் இப்ப என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து விசாரணையை பண்ணாது, அதோட என்கொயரியும் இப்ப தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அப்ப இன்னைக்கு ஏற்கனவே வந்து எந்த ஊழல் குற்றச்சாட்டுல ஜெயிலுக்கு போயிட்டு ஜாமீன்ல வந்தாரோ அவர் தான் இன்னைக்கு அமைச்சராகவும் இருக்கிறார், தொடர்கிறார். எது எந்த சம்பந்தப்பட்ட ஊழலுக்காக இன்னைக்கு வழக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த அமைச்சரவைக்கு அவர் தான் அமைச்சராக இருக்கிறார். அந்த அமை அப்ப எல்லாரும் அப்படி அப்படியே இருக்கும் பொழுது இந்த ஆவணங்களை இன்னைக்கு நீங்க எவ்வளோ நாள் அவங்களுக்கு தேவை இந்த ஆவணங்களை எல்லாம் மாற்றி வைக்க, எதெல்லாம் பிடிபட்டு இருப்போம் அதெல்லாம் சரி செய்ய எவ்வளோ நாள் தேவை அப்படின்னு யோசிச்சு அதுக்குரிய காலத்தை தாமதம் செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறார்களா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு இதில் வருது. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ், புரோட்டோகால்ஸ் இதை எல்லாமே பயன்படுத்தி எப்படி ஒரு வழக்குல இருந்து தப்பிச்சு நம்ம வெளியில எஸ்கேப் ஆகுறது, இந்த ஒரு நடைமுறையில இன்னைக்கு வந்து இவங்க அதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேலையை இவங்க பார்த்துட்டு இருக்காங்க தொடர்ந்து. அது மட்டும் நமக்கு நல்லா புரியுறது. அதே நேரத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல டாஸ்மாக்ல எந்த ஊழலும் நடக்கல, இவங்க வேண்டுமென்றே அமலாக்கத்துறை பொய்யாக எங்க மேல குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க, எங்க கிட்ட எல்லாத்துக்கும் சரியான ஆவணங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எங்கேயாவது தமிழக அரசு சொல்லி நீங்க பாத்தீங்களா? இவங்க தொடுத்திருக்கிற வழக்கு என்ன அப்படின்னு சொன்னா ரெண்டு மூணு வழக்கு இவங்க ஒண்ணு அமலாக்கத்துறை மேல நீ நடவடிக்கை எடு அப்படின்னு பேசியிருக்க, இன்னொன்னு இது வேறு மாநிலத்துக்கு மாத்திடு, இது கே இப்படித்தான் நீங்க கேஸ் போடுறீங்களே தவிர எங்க மேல ஊழலே இங்க நடக்கல, ஆனால் பொய்யான குற்றச்சாட்டை அமலாக்கத்துறை வைத்திருக்கு, அதனால அமலாக்கத்துறை மேல் நடவடிக்கை எடுங்க, எங்க கிட்ட சரியான சான்று இதுகள் ஆவணங்கள் எல்லாம் இருக்கு, அந்த ஆவணங்களை எல்லாம் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது ஒரு இது இருக்கு பாத்தீங்களா? அப்ப நம்ம அன்னைக்கே கூட சொன்னோம், இந்த கோர்ட்டு வந்து மாத்தணும் வேற மாநிலத்துக்கு வேண்டும் அப்படின்னு அவங்க கேட்கும் பொழுதே கூட அன்னைக்கும் இந்த செய்தியை நாம பண்ணியிருந்தோம். அப்ப அன்னைக்கே கூட நாம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொன்னா, சொந்த மாநிலத்திலேயே விசாரிக்க முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, ஒரு மாநில அரசே ஏன் இன்னொரு மாநிலம் வேணும்னு கேட்கிறாங்க, அப்போ உங்களுக்கே இவங்க இருக்கக்கூடிய இது மேல நம்பிக்கை இல்லையா, என்ன காரணத்துக்காக இதை கோருகிறார்கள் அப்படிங்கக்கூடிய கேள்வியை நம்ம கேட்டிருந்தோம். அப்ப இன்னைக்கு திரும்ப வந்து இதுல வந்து இப்படி ஒரு செட்பேக் வருது அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னா, இதுல வந்து தெளிவாக நமக்கு தெரியுது இந்த வழக்கை நீர்த்து போக செய்வதற்கு என்னென்ன வேலைகள் உண்டோ அதை அத்தனையும் இன்னைக்கு இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெளிவா புரியுது. ஆனா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, இவங்க வந்து இங்க சொல்லுவாங்க, அதாவது தமிழகத்துல இருக்கிறவங்க தான் எல்லாம் பெரிய புத்திசாலிங்க, இங்க இருந்து வடக்க போயாச்சு அப்படின்னா எல்லாரும் பானிபூரி திங்கிறவன், அவனுக்கு என்ன தெரியும், இங்க வந்து அவன் இது கொத்தடிமையாக வந்த, அதாவது ஒரு அறிவிற்றவர்கள் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் கேவலப்படுத்தி பேச முடியுமோ அது மாதிரி வடக்கத்தியர்களையும் இங்க பேசிட்டு இருக்கிறது வழக்கம். ஆனா பாருங்க, இவங்களுக்கு இங்க இருந்து தமிழகத்துக்கு சார்பா ஏதாவது வழக்கெல்லாம் போடணும் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய ஹிந்திக்காரர்கள் தான் இவங்களுக்கு தேவைப்படுறாங்க. அங்க யாரு இப்ப கபில் சிபல் இவங்களுக்கு, அபிஷேக் சிங் மன்வி ஒன்னு, இன்னொருத்தர் வந்து இப்ப இந்த கவர்னர் வழக்குல ஆஜரான இன்னொருத்தர், இவங்கெல்லாம் தான் இவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த வடநாட்டவர்கள் தான் இப்ப இவங்களுக்கு தேவைப்படுறாங்க. ஏன்னா இவங்க நம்ம பார்த்தோம், இவங்களுடைய எலெக்ஷன் நடத்தி கொடுக்கறதுக்கே வந்து யாரு தேவைப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனா இங்க வந்து இப்ப வில்சனை வந்து இப்ப கொண்டாடிட்டு இருக்காங்க, ஏதோ அவர் தான் எல்லாம் ஜெயிச்சு கொடுத்த மாதிரி. அது வில்சனை இங்க காமிச்சுக்குவாங்க, அவர் தான் எல்லாம் ஜெயிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இந்த மாதிரி சீனியர் வக்கீல்ஸ் கிட்ட எல்லாம் போகும்போது அவங்க என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த ஹைகோர்ட்டு இது எல்லாத்தையும் அவங்க மதிக்க மாட்டாங்க. நேரட்டா நம்ம எல்லாத்தையும் சுப்ரீம் கோர்ட்ல போட்டு வாங்கிடலாம், இல்லை நேராக சுப்ரீம் கோர்ட்டு போகலாம் அப்படின்னு போறது. ஆனா இப்பப்பதான் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, சுப்ரீம் கோர்ட்டு இந்த இந்த மாதிரியான கேஸ்கள் எல்லாம் நாங்கள் அட்மிட் பண்ண முடியாது, அதான் உங்களுக்கு ஹைகோர்ட் இருக்குல்ல, இங்க எதுக்கு வர்ற அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பக்கூடிய அளவுக்கு அங்கேயும் ஒரு இண்டிபெண்டன்ஸ் வந்திருக்கு. இன்னொரு கோணத்துல நம்ம இந்த செய்தியை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா என்ன தோணுது அப்படின்னா, இந்த டாஸ்மாக் வழக்கை பொறுத்தவரையில ஏதோ ஒரு வசமாக இவங்க வந்து சிக்கியிருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. அதனால எப்படியாவது அந்த சிக்கினதுல இருந்து வெளியில வர்றதுக்கு என்னெல்லாம் வழின்னு இப்ப பார்க்கணும். அதுக்கு இவங்களுக்கு இப்ப டைம் தேவைப்படுது. அந்த டைமுக்காக வந்து இவங்க இதையெல்லாம் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கோர்ட் ஆல்ரெடி கேட்டது, நீங்க வந்து இது பொதுநல மனுவா இல்லைன்னா வந்து டாஸ்மாக் அதிகாரிகளை காப்பாற்றுறதுன்னு கேட்டா, அது ரெண்டுமே கிடையாது, இவங்களை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு வழின்னு தான் தோணுது. ஏன்னா ஆல்ரெடி செந்தில் பாலாஜி ஊழல் வழக்குல வசமா சிக்கியிருக்காரு, எப்போ வந்து அவருக்கு இது எது வரும்னு தெரியாது. இப்ப இந்த வழக்கு வேற வருது. இப்ப இவர் பீரியட்ல இருந்து தான் இப்ப ஆரம்பிச்சு இப்ப இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்ப இது வேற வருது. அதனால ஏதோ ஒரு விஷயத்துல இவங்க மிகவும் வசமாக சிக்கியிருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் என்பதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் போக போக இந்த வழக்குல என்னென்ன விஷயங்களை இவர்கள் பண்ண போகிறார்கள், இந்த வழக்குகளை நீர்த்து போக என்னென்ன செய்ய போறாங்க, என்னென்ன ஆவணங்களை டேம்பர் பண்ண போறாங்க, என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா இன்னைக்கு அதே நேரத்துல ஹைகோர்ட் வந்து அதெல்லாம் முடியாதுன்னு இந்த வழக்கை நான் விசாரிச்சுதான் தீருவேன்னு சொல்லி கடுப்பாயி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதனால இவங்களுடைய இந்த குள்ளநரித்தனமான இந்த சதி செயலை புரிந்து கொண்டு கோர்ட்டு தன்னுடைய விசாரணையை வேகப்படுத்தி இதுல உள்ள விஷயங்களை கண்டறிந்து உடனடியாக வெகு சீக்கிரத்துல அமலாக்கத்துறை விசாரணைக்கு அவங்க அனுமதி கொடுக்கணும். அப்போ மொத்த உண்மைகளும் அப்பொழுதுதான் வெளிச்சத்துக்கு வரும். வரும்பொழுது இதுக்கான தண்டனை உ உடனடியாக வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இல்லை அப்படின்னா நீதித்துறை மேல மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது அது அற்று போய்விடும் என்பதை நாம் இதை பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு.